அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக பலன் சொல்வதற்கு விதிகள் மட்டும் போதாது. விதிகள் மூல நூல்களில் இருக்கும். குருவன் சொல்லித்தரும், அதாவது நம் படிக்கும் குருநாதர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்து விடுவார்கள். விதிவிலக்குகள் என்பது நாம் கற்று, அதாவது நம்முடைய ஞானத்தின் அடிப்படையில் தான் அதை புரிந்து கொள்ள வேண்டும். விதியை கற்பதை விட விதியை கற்கும்போது அது கூடவே அதற்குண்டான விதிவிலக்குகளையும் கற்றால்தான் பலன் சொல்வதற்கு ஏதுவாக இருக்கும். இந்த அமைப்பில் எந்த ஒரு விதிக்கும் விதிவிலக்கு என்பது உண்டு. மாறாத விதிகள் என்பது ஜோதிடத்தில் இல்லவே இல்லை. எனவே பார்த்தீங்கன்னா ஒரு விதிக்கு விதிவிலக்குகள் எப்போது எப்படி பொருத்தி பார்த்து பலன் கொள்வது என்பதுதான் ஒரு ஜோதிடருடைய மேதமை அடங்கியிருக்கிறது. அதற்கு முன்னதாக என்னுடன் அதாவது ஆலோசனை விரும்பும் நபர்கள் என்னுடைய வீடியோவிலே வரும் எண்ணில் என்னை நேரடியாக போனில் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதக பலன்களை அறியலாம். அதற்குண்டான கட்டணத்தை 500 ரூபாய் கட்டணம், அதை செலுத்திவிட்டு உங்கள் ஜோதிட பலன்களை அறிந்து கொள்ளலாம். சரிங்களா? சரி, இந்த அமைப்பில் விதிவிலக்குகள் எப்படி அறிந்து கொள்வது என்பதில்தான் ஒருவருக்கு ஜோதிட மேதமே அடங்கியிருக்கிறது. ஒரு விதிக்கு 1000 விதிவிலக்குகள் உண்டு. விதிவிலக்குகள் இல்லாத ஜோதிடம் இல்லை. அதாவது சைன் மேட்சில் பார்த்தீங்கன்னா A square plus B square equal to A square plus 2ab plus B square அப்படின்னு ஒரு நிரந்தர ஃபார்முலா தான் இருக்கும். அப்படியெல்லாம் நிரந்தர ஃபார்முலாவெல்லாம் ஜோதிடத்தில் எதுவுமே கிடையாது. இந்த அமைப்பில் விதிவிலக்குகளை வைத்து எப்படி பலன் கூறுவது அப்படிங்கிற ஒரு உதாரண ஜாதகத்தில் எடுத்துக்கோங்க. இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 14/9/1994 9:03 AM அளவில் பிறந்திருக்கார். துலலக்னம், தனுசு ராசி, பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். லக்கணத்திலே குரு சுக்கிரன் ராகு, 3ல சந்திரன், 5ல சனி, 7ல கேது, 9ல செவ்வாய், 11ல சூரியன், 12ல் புதன். இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய கிரக நிலை. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா துலாத்தில் இருக்கும் ராகு நல்ல பலன்களை செய்ய மாட்டார். அப்படின்னா நம்ம ரிஷபம்தான் ராகுவுக்கு மிக பிடித்த வீடாக நம் ஜோதிட நூல்களில் கூறப்படுகிறது. அப்போ துலாத்தில் இருக்கிற ராகு எல்லா நிலையிலும் நன்மை செய்ய மாட்டாரா? அப்படியெல்லாம் கிடையாது. ரிஷபத்தில் இருக்கும் ராகும் சில நிலைகளில் கெடுதலை செய்வார். துலாத்தில் இருக்கும் ராகும் சில நிலைகளில் நன்மையை செய்வார். இங்கே ராகு குரு சுக்கிரன் தொடர்பில் இருப்பதால் என்னதான் குரு ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் ஆறாம் வீட்டுக்கு எட்டில் மாதிரி தான் இருக்கிறார். ஒரு இயற்கை சுபராக இருக்கிறார். இந்த அமைப்பில் குரு சுக்கிரன் தொடர்பு கொண்ட ராகு நல்ல பலன்களை செய்வார். அதே சமயத்தில் லக்ன ராகு ஒருவரை பிரகாசிக்க விடாமல் செய்வார் என்பது ஒரு ஜோதிட விதி. இதற்குண்டான விதிவிலக்குகள் என்ன? அவரே அங்கே சுபத்தன்மையுடன் இருக்கும்போது அவரே பிரகாசிக்க வைப்பார் என்பதுதான் விதிவிலக்கு. எனவே விதிகளை விட விதிவிலக்குகளை அறியும் போது நமக்கு பலன்கள் துல்லியமாக தெரியும். சரி, அடுத்ததாக செவ்வாய், சனி செவ்வாய் திரிகோணாதிபத்தியம் பெற்று அங்கேயே அமரக்கூடாது என்பது விதி. இங்கே சனி செவ்வாய் இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 5ல் சனி 9ல் செவ்வாய் இருக்காங்க. இரண்டும் குருவுடைய பார்வையில் இருக்கிறார்கள். இது விதிவிலக்காகிறது. அப்போ சனி செவ்வாய் திரிகோணாதிபத்தியம் பெற்றாலும் சுபத்தன்மையுடன் இருந்தால் அது விதிவிலக்காக மாறிவிடும் என்பது விதி. சரிங்களா? இந்த விதிவிலக்கும் இங்கே அடிபட்டு போகிறது. இந்த விதிவிலக்குகளும் இதற்குள் வந்துவிடுகிறது.
இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா சந்திர கேந்திரத்தை புதன் இருக்கு. நல்ல புத்திசாலி, நல்ல படிப்பாளியான ஜாதகர் தான். ஏனென்றால் 4ஆம் அதிபதி 5ல் போய் குருவோட பார்வையில் இருக்கிறது, புதன் உச்சமாக இருப்பது, நல்ல புத்திசாலி, நல்ல படிப்பாளி. அதே சமயம் பகைபெற்ற ஒரு கிரகம் நல்ல பலன்களை தராதா என்றால் தரும், அதுவும் சுபத்தன்மைதான். இந்த ஜோதிடம் என்பதே சுபர் தொடர்பு பாபர் தொடர்புகளின் அடுக்குகள் தான் வைக்கப்படுகிறது. எனவே எந்த ஒரு ஜாதகத்திலும் ஒரு கிரகம் பகை வீட்டில் இருந்தாலும் சுபத்தன்மையுடன் இருந்தால் அந்த கிரகம் நல்ல பலன்களையே செய்யும். இந்த ஜாதகருக்கு இப்போ தான் செவ்வாய் தசை நடந்துட்டு இருக்கு. இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா செவ்வாய் மிதுனத்தில் பகை பெற்ற வீட்டில், உச்ச புதனுடைய வீட்டில் இருந்தாலும் அவர் பகைவனுடைய வீட்டில் தான் இருக்கார். எனவே இந்த செவ்வாய் நல்ல பலன்களை செய்யாது அப்படின்னு இல்லை. அப்படி என்றால் இல்லை. செவ்வாய் அங்கே வளர்பிறை சந்திரன் குரு இருவரின் தொடர்பில் இருக்கிறார். எனவே செவ்வாய் தான் இந்த ஜாதகத்திலே முதன்மையான சுபத்துவமான கிரகம். இந்த ஜாதகர் ஒரு டாக்டர், ஒரு MBBS allopathy மருத்துவராக இந்த ஜாதகர் இருந்து கொண்டிருக்கிறார். அதற்கு காரணம் செவ்வாய் திக்பலத்திற்கு அருகில் வந்ததாலும் வளர்பிறை சந்திரன் குரு தொடர்பில் பெற்றதாலும் அவை பகை பெற்றிருந்தாலும் அந்த கிரகம் அந்த காரகத்துவத்தின் வழியாக ஜாதகரை முன்னேற்றம் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். இங்கே 5, 9ஆம் இடங்களை சனி செவ்வாய் அமர்வது பலவீனம் என்றாலும் அந்த பலவீனத்தை நிவர்த்தி செய்வது விதிவிலக்காக நிவர்த்தி செய்வது பார்த்தீங்கன்னா குருவுடைய பார்வை வளர்பிறை சந்திரனுடைய பார்வை தான். சரிங்களா? எனவே ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் பகை நீசம் போன்ற அமைப்புகளில் இருந்தாலும் அந்த கிரகம் சுபத்தன்மையுடன் இருக்கும் நிலையில் அந்த கிரகம் நல்ல பலன்களையே செய்யும். அதாவது 9ல் செவ்வாய் இருக்கார், அதாவது திரிகோணத்தில் செவ்வாய் இருக்கார், திரிகோணத்தில் சனி இருக்கார். 5, 9ஆம் இடங்கள் கெட்டது என்ற அர்த்தம் இல்லை. ராஜயோகாதிபதி சனி 5ல் இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார், அதிவக்கர கதியில் இருக்கிறார். இருந்தாலும் சூரியனுடைய பார்வை இருந்தாலும் குருவின் பார்வையும் இந்த ஜாதகருக்கு இருக்கிறது. இப்படி ஒரு விதிக்கும் உண்டான விதிவிலக்குகளை நாம் கற்கும் போதுதான் நம்மளுக்கு ஜோதிடத்தின் பலன்கள் அத்துப்படியாக வரும். எனவே இங்கே மேம்போக்காக பார்த்தா ராகு தான் சுபத்துவமான கிரகமாக தோணும். இல்லை, ராகு டிகிரி அடிப்படையில் செவ்வாய் தான் வளர்பிறை சந்திரன் குருவின் பார்வையில் இருக்கிறார். அம்சத்தில் செவ்வாய் தான் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீட்டிலேயே இருக்கார். ராகுவோட சேர்ந்திருந்தாலும் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறார். எனவே இந்த ஜாதகர் மருத்துவராக இருக்கிறார். எனவே ஒரு ஜாதகத்தில் விதிகளை விட விதிவிலக்குகள் என்பது ரொம்ப முக்கியம். இங்கே லக்ன ராகு, லக்னத்தில் ராகு மட்டும் இருந்திருந்தால் லக்னம் கெடும். இங்கே குரு சுக்கிரன் இருவருடைய தொடர்பில் இருக்கிறார். எனவே ராகு மிகுந்த சுபத்தன்மை நிலையில் இருக்கிறார். அதே போலத்தான் 5ஆம் இடத்துல சனி இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். 9ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் வளர்பிறை சந்திரன் குருவோட பார்வையில் இருக்கிறார். எனவே இப்படிப்பட்ட விதிவிலக்குகளை, அதாவது சுபத்தன்மை தான் எல்லா நிலைகளிலும் விதிவிலக்கு என்ற இறுதி முடிவிற்கு வந்து பலன் கூறும்போது பலன் துல்லியமாகவே இருக்கும். இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் திருமணம் ஆகலை. இந்த சனி புத்தியிலே இந்த ஜாதகருக்கு திருமணம் புத்திரபாக்கியம் இரண்டும் நடைபெறும். ஏனென்றால் சனி ராகுவின் சாரத்தில் இருப்பதாலும் ராகு குரு சுக்கிரனுடன் தொடர்பில் இருப்பதாலும் சனி 5ஆம் அதிபதியாக குருவின் பார்வையில் இருப்பதாலும் திருமணம் புத்திரபாக்கியம் போன்ற விஷயங்கள் எல்லாமே இந்த ஜாதகருக்கு சனி புத்தியில் நடந்துடும். எனவே ஒரு ஜாதகத்திற்கு பலன் சொல்லும் போது வெறும் விதியை மட்டும் எடுக்கக்கூடாது.
ரிஷபம் தான் ராகுக்கு பிடித்த வீடு, துலாத்தில் இருக்கார் அதனால் நல்ல பலன் செய்யார் அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. ரிஷபத்தில் இருக்கிற ராகும் சில நிலைகளில் கெட்ட பலன் செய்வார். அதே போல் 9ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார், நல்ல பலன்கள் இல்லை, அவர் கேந்திரத்தில் நல்ல திரிகோணத்தில் இருக்கார் அப்படின்னா அதுக்கும் விதிவிலக்கு உண்டு. எல்லாமே சுப தொடர்பில் அமரும் போது கண்டிப்பாக அது விதிவிலக்காக மாறும். விதிக்கு உண்டான விதிவிலக்குகளை அறியும் போது நமக்கு பலன் துல்லியமாக வரும் என்பதை இதன் மூலம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.